ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அவமானத்துக்கு சில நேரம் கணக்கே இருக்காது. அப்படியே ஒரு நான் ஸ்டாப் கொண்டாட்டமாக நிறைய போயிட்டே இருக்கும். நம்ம எத்தனை தடவை அவமானப்பட்டோம்னு எண்ணிக்கை வைக்க முடியாத அளவுக்கு அவமானப்பட்ட இடங்கள் வாழ்க்கையில் நமக்கு நிறைய இருக்கும் பார்த்துடுங்க. எனக்கெல்லாம் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது, எண்ணவே முடியாத அளவுக்கு இருக்குது பார்த்துடுங்க. ஆனால் என்ன ஆகுது தெரியுமா, அந்த அவமானப்பட்ட இடத்துல நின்றுட்டு கொஞ்ச நேரம் ஐயோ எம்மா இப்படி போட்டு நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதோட சீனோட் ஆயிரும். நம்மளும் அதோட இதோட என் சோலி முடிஞ்சுடா அப்படின்னு நினச்சி அழுதுட்டு காலத்தை ஓட்டிடும். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அதுலேருந்து அடுத்து டக்கு டக்குன்னு வெளியே வரணும். சரி சரி போட்டு போட்டு அப்படி ஒரு தூசி தட்டுற மாதிரி தட்டி விட்டுட்டு எனக்கு இந்த அவமானத்துக்கு சம்மந்தம் இல்லை, என்ன படுத்துன்னு நீங்களே இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்டு நம்ம பாட்டு வந்துட்டே இருக்கணும், கூலாக வந்துட்டே இருக்கணும் பார்த்துருங்க. அடுத்து என்ன, இந்த அவமானப்படுத்தவங்களுக்கு பதிலடியாக நம்ம எப்படி அந்த இடத்துல நிமிர்ந்து நிற்கிறது, அடுத்த தடவை நம்மளை பேசுறதுக்கு அவங்க யோசிக்கும்படியாக நம்ம நல்லபடியாக வாழ்ந்து காமிச்சாலே சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மறந்து அப்படி போயிரும் பார்த்துடுங்க. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவமானம் கூட சில விஷயத்துல நல்லது தான். ஏன்னா நமக்குள்ள நம்ம எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது கூட அது நிறைய விதத்தில் உதவும் பார்த்துக்கிடுங்க.